நீரிழிவு நோய் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் யூரின் ஃப்ளோ அதிகமாகி ஒரு 10 டைம் மேலே கூட போகிறவங்க இருக்காங்க, லிட்டர் கணக்காக போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் முதல் அறிகுறி. பட் அறிகுறி தெரியாமே சுகர் வந்ததும் இருக்கும். கை கால் வீக்கமோ இல்லாட்டி யூரின் ஃப்ளோ குறைஞ்சிருக்கும். ஏன்னா சுகர் வந்து உங்களுக்கு ஒரு சைலண்ட் கில்லர்னு சொல்கிறாங்க. ஏன் காரணம், என்ன காரணம்னா நீங்கள் மாத்திரை போட்டு நீங்கள் டெம்பரரியாக சுகரை குறைச்சாலும் செல்ஸ் எல்லாம் கெட்டு போனது போனது தான். அப்போ மண்ணீரலை புதுப்பிக்கிறது ஒரே ஒரு விஷயம் டயட் மட்டும்தான். அது செல் தெரப்பி மட்டும்தான் சாத்தியம். வணக்கம். sakkarai noi, அதாவது நீரிழிவு நோயின்னு சொல்கிறாங்க தமிழில். நீரிழிவு நோய் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் ஃப்ளோ அதிகமாகி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம் மேலே கூட போகிறவங்க இருக்காங்க, லிட்டர் கணக்காக போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் முதல் அறிகுறி. பட் அறிகுறி தெரியாமே சுகர் வந்ததும் இருக்கும். கை கால் வீக்கமோ இல்லாட்டி யூரின் ஃப்ளோ குறைஞ்சிருக்கும், இந்த நீர் தேக்கம் இருக்கும். பல்வேறு சூழலில் நமக்கு அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கெல்லாம் 30 வயசு 20 வயசுலேயே வந்து டயபெட்டிஸ் கண்டிஷனில் வரலாம், நம்மகிட்ட செல் தெரப்பிக்கு வராங்க. இது நேச்சர் கியூருக்கு. அப்போ இந்த செல் தெரப்பியில் நம்ம வந்து டயபெட்டிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நாங்கள் வந்து ஒட்டுமொத்த மண்ணீரலோட அது ஒரு உறுப்பு ப்ளஸ் அது ஒரு ஹார்மோன், அது வந்து கிளாண்ட், ரெண்டும் ஒரே இதாக பார்க்கப்படுது. அப்போ அந்த உறுப்பை கெட்டு போனால், மண் கெட்டு போனால் அனைத்தும் கெட்டு போனது தான். ஒட்டுமொத்த உடம்பு தான் பாதிக்கும். சுகர் பாதிச்சதுன்னா கண் பார்வையிலேருந்து, ஏன்னா சுகர் வந்து உங்களுக்கு ஒரு சைலண்ட் கில்லர்னு சொல்றாங்க. ஏன் காரணம், என்ன காரணம்னா மத்தளத்துக்கு 2 பக்கெட் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். நீங்கள் மாத்திரை போட்டு நீங்கள் டெம்பரரியாக சுகரை குறைச்சாலும் செல்ஸ் எல்லாம் கெட்டு போனது போனது தான். அப்போ மண்ணீரலை புதுப்பிக்கிறது ஒரே ஒரு விஷயம் டயட் மட்டும்தான். அது செல் தெரப்பி மட்டும்தான் சாத்தியம். அதுக்கு நீங்கள் எங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க. செல் தெரப்பி நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு நிவாரணம் கொடுத்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட நபர்கள் நம்மகிட்ட நூற்றுக்கணக்கான நபர்கள் ரெடியாகி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்களோட செல் தெரப்பி உங்களுக்கு கன்சல்டிங் அல்லது ஒரு பேக்கேஜ் வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களோட ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சு வைங்க. அப்பாயின்மெண்ட் பார்த்து நேர்லையும் வரலாம், இல்லை நீங்கள் குரியரில் பேக்கேஜ் கேட்டாலும் நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம். மிகச்சிறந்த ரிசல்ட் கிடைக்கும். எங்களோட வியூவர்ஸ், அதாவது ஏற்கனவே பயன்படுத்தினவங்க உங்களுக்கு அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துருக்கிறாங்க, சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேட்டியெல்லாம் ஒரு 10 பேட்டினாச்சும் பாருங்க, வீடியோஸ் மற்ற வீடியோஸ் பாருங்க. வேற எதுவும் சந்தேகம்னாலும் நாங்கள் நேரில் சொல்லி தருவோம். நேரில் வாங்க. ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என்பதை நான் சாட்டிஸ்ஃபைடு ரிசல்ட்டை எங்களால் கொடுக்க முடியுது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். எல்லா பக்கத்தும் பார்த்துட்டு கூட கடைசியாக வரவங்க இருக்காங்க. ஆரம்ப நிலையில் நீங்கள் இங்கே வந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒரு better recovery, full body changes, அவ்வளோதான். Thank you.